எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது நாளைய தினம் நமக்கு அற்புதமான வரங்கள் அனைத்தையுமே வாரி வாரி வழங்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கே உகந்த நாளான விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லும் பொழுதே அனைவருடைய மனதிலுமே ஒரு விதமான சந்தோஷம் தொற்றிக்கொள்ளும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவரவரால் முடியக்கூடிய வேலைகள் அனைத்துமே செய்து இறை வழிபாடுகளை மனதை செலுத்துவது அப்படிங்கிறத செய்வாங்க. இப்படி இந்த புண்ணியம் பொருந்திய நாள் நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் பெற்றுத்தரணும், பூஜைக்குண்டான முழு பலன்களையும் ஒருவர் பெறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயமாக இந்த நாளன்னைக்கு நம்ம செய்யவே கூடாத 10 தவறுகள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலில் விநாயகர் சதுர்த்திக்காக நிறைய சிறப்பான பதிவுகள் கொடுத்துருந்தேன். ஒருவருடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய சுமை அப்படின்னு பார்த்தா கடன் சுமை. அப்படி இந்த கடன் முழுவதுமே தீர்ந்து செல்வம் பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம செல்லக்கூடிய ஆலயங்களில் வீற்றிருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு எந்த மாதிரியான பொருளை வாங்கி தரலாம், அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வழிபாடு செய்யக்கூடியவங்க எந்த குறித்த பொருளை வைத்து வணங்கணும், அதுவும் குறிப்பாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் செய்ய வேண்டியதற்குண்டான முழு விளக்கங்கள் கொண்டிருக்கக்கூடிய பதிவு கொடுத்துருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் விநாயகர் சிலை வாங்கி வைத்து வழிபாடு செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சிலை வாங்குவதற்கு முன்பாக கடைபிடிக்க வேண்டியதும், சிலை வாங்குவதில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களும் என்ன, சிலை வாங்குவதற்கு சிறந்த நேரம் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான முழு தகவல்களும் கொண்டிருக்கக்கூடிய இன்னொரு விளக்கமான பதிவு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த அற்புதமான நாள் நமக்கு எல்லா விதமான கெடு சக்திகளிலிருந்தும் விடுபட்டு நல்ல சக்திகள் வீட்டுக்குள்ள நுழையணும், என்றென்றைக்குமே வீடுகளில் செல்வ சுபிக்ஷம் தாண்டவம் ஆடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயம் ஒவ்வொருவருமே ஏற்ற வேண்டிய 3 முக்கியமான விசேஷ தீபங்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான இன்னொரு செய்முறை விளக்கப்பதிவும் இருக்கு. விநாயகர் சதுர்த்தி தோன்றியதற்குண்டான வரலாறு நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும். தெரியாதவங்க அதற்குண்டான விளக்கப்பதிவை கண்டிப்பாக பாருங்க. இந்த நாளுக்குண்டான முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது தெரியும், விநாயகரனுடைய பெருமைகள் என்ன அப்படிங்கிறதும் புரியும். இப்படி இந்த பதிவுகள் இது வரைக்கும் எதுவுமே பார்க்கல அப்படின்னு சொல்கிறவங்க எல்லா பதிவினுடைய லிங்கையுமே நான் வீடியோ போட்டு டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. சரி, இப்போ நம்ம இந்த பதிவில் அற்புதமான வரங்களை வாரி தரக்கூடிய இந்த விநாயகர் சதுர்த்தி நாளின் பொழுது நம்ம செய்யவே கூடாத தவறுகள் என்ன அப்படிங்கிறத வரிசைப்படுத்தி பார்த்துக்கலாம்.
முதல் முக்கியமான விஷயம், நம்ம வீடுகளில் பூஜைகள் அனைத்துமே செய்து முடிச்சதுக்கப்புறமா மாலை நேரத்தில் நிலவை தரிசிப்பது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் மட்டும்தான் நமக்கு அபாரமான பலன்களை பெற்றுத்தரும். நான்காம் பிறை சந்திர தரிசனம் அப்படிங்கிறது நமக்கு கெடு பலன்களை தரும். அப்படிங்கிறதால நம்ம பூஜைகள் அனைத்துமே செய்து முடிச்சதுக்கு அப்புறமா எக்காரணம் கொண்டும் மாலை நேரத்தில் நிலவை தரிசிப்பது அப்படிங்கிறத மட்டும் செய்ய வேண்டாம். அடுத்ததா இரண்டாவது முக்கியமான விஷயம், நம்ம வீடுகளில் பூஜைகள் அனைத்துமே செய்வது எதுக்காக? நம்ம வீட்டில் நல்ல ஒரு பொன்பொருள் சேர்க்கையானது ஏற்படணும், நிம்மதி சந்தோஷம் அனைத்துமே நிலைத்திருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் செய்கிறோம். அப்படி நம்ம அனைத்து விதமான பூஜைகளும் செய்யக்கூடிய இந்த அற்புதமான நாளன்னைக்கு எக்காரணம் கொண்டும் நம்ம கடன் அளிப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. கால சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல நீங்கள் முடிவு செய்யுங்க. ஆனால் கூடுமான வரைக்குமே கடன் தருவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க.
அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான விஷயம், இந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு நம்ம எக்காரணம் கொண்டும் அசைவம் சமைப்பது இல்லை அசைவத்தை வெளியில போய் உண்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. ஏன்னா ஒரு சில அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படிங்கிறது நமக்கு அரிதாக வரும் அப்படிங்கிறதால
கட்டாயமாக அசைவம் சமைப்பது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. வெளியிடங்களுக்கு செல்லும் பொழுதும் அசைவம் உட்கொள்வது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. அடுத்ததாக நான்காவது முக்கியமான குறிப்பு. இப்போ விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே கொண்டாட்டங்களுக்கு பெயர் போன நாள் இல்லைங்களா? இப்படி இந்த விநாயகர் சதுர்த்தி நாளின் பொழுது பெரும்பாலும் எல்லாருமே ஆலய வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்வோம். குறிப்பிட்டு பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது அப்படிங்கிறத செய்வோம். இது நம்ம எப்பயாவது செய்யக்கூடிய செயல் அப்படிங்கிறதால ஏதாவது ஒரு சில வேண்டுதல்கள் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் பூமுடி கொடுப்பது இல்லை மொட்டை அடிப்பது அப்படிங்கிற தவறை மட்டும் செய்யவே செய்யாதீங்க. இதுக்கப்புறம் நம்ம எப்போ வருவோமோ அப்படின்னு சொல்லி நினைத்து நாளைய தினம் நீங்கள் ஆலய வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது இந்த ஒரு தவறை நீங்கள் செய்யாமல் இருக்கணும்.
அடுத்ததாக ஐந்தாவது முக்கியமான விஷயம், இந்த அற்புதமான நாளன்னைக்கு நம்ம எக்காரணம் கொண்டும் நகம் வெட்டுவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும். நகம் வெட்டுவதற்குண்டான நாட்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சிலது இருந்தாலுமே இந்த அற்புதமான நன்னாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் பூஜைகள் அனைத்துமே செய்து இறைவனை வரவழைப்பதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடும் பொழுது கண்டிப்பாக எக்காரணம் கொண்டும் நகம் வெட்டுவது அப்படிங்கிறது செய்யக்கூடாது. வீடுகளில் முடி திருத்திக் கொள்வது, சவரம் செய்து கொள்வது அப்படிங்கிறதையும் தவிர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஆறாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எக்காரணம் கொண்டும் கோவப்படுவது, வீண் விவாதங்கள் செய்வது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் ஏதாவது ஒரு சில நாட்களில் நமக்கு விடுமுறை கிடைக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது குடும்ப விஷயங்களை விவாதிப்பது, குடும்ப விஷயங்களை பற்றி ஏதாவது பேசுவது அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். ஆனால் முடிவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சண்டையில் முடியும். அப்படி அந்த மாதிரியான குடும்ப விஷயங்களை விவாதிப்பது அப்படிங்கிறது ஒரு சில முன்னேற்றத்திற்குண்டான பேச்சுகளாக இருக்கலாமே தவிர அது வீண் விவாதங்களில் போயிட்டு அது சண்டையில் முடிவது அப்படிங்கிறத கூடுமான வரைக்குமே தவிர்த்துக்கோங்க. ஏன்னா மனசு கோவமாக இருக்குது, மனசு ஒரு மாதிரி நிம்மதியான நிலையில இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம என்னதான் பூஜைகள் செய்தாலுமே அதற்குண்டான பலன் கிடைக்காது. அதே சமயத்தில் நம்ம வீட்டில் நல்ல ஒரு நிம்மதியான சுபிக்ஷமான நிலை இருக்குது அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் நம்ம மேற்கொள்ளக்கூடிய பூஜைக்குண்டான முழு பலனும் கிடைக்கும். அதனால எக்காரணம் கொண்டும் வீண் விவாதங்கள் செய்வது, சண்டையிட்டுக் கொள்வது இல்லை கோபப்படுவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும். அடுத்ததாக ஏழாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுகளில் எத்தனையோ பூஜைகள் செய்தாலுமே இந்த அற்புதமான நாள் அன்னைக்கு நம்ம ஆலய தரிசனம் மேற்கொள்வது அப்படிங்கிறது நமக்கு அபாரமான பலன்களை பெற்றுத்தரும். எளிமையான கடவுள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடியவர் தான் விநாயகர் பெருமான். நம்ம ஒரு சாதாரண அரச மரத்தடியிலையும் விநாயகர் பெருமானை பார்க்கலாம். நம்ம தெருக்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சின்ன சின்ன கோவில்கள்லையும் விநாயகர் பெருமான் அமர்த்தியிருப்பாங்க. அப்படி அந்த விநாயகர் பெருமானை நம்ம வீடுகளில் எத்தனையோ முறையில் பூஜைகள் செய்து வழிபாடு மேற்கொண்டாலுமே கோவில் சென்று நம்ம நேர்மறை ஆற்றல் அனைத்தையுமே கிரகிக்கும் பொழுது கண்டிப்பாக அதற்குண்டான வித்தியாசம் அப்படின்னு சொல்லியிருக்கும். அதனால கூடுமான வரைக்குமே நம்ம கோவில் சென்று வழிபடுவது அப்படிங்கிறதையும் செய்யணும். வீட்டில் நீங்கள் பூஜைகள் செய்தாலும் சரி, கண்டிப்பாக கோவில் போயிட்டு கோவிலில் தீபமேற்றி வழிபடுவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யுங்க. அதே மாதிரி நம்ம இந்த அற்புதமான நாளன்னைக்கு கடன் அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சில குறிப்பிட்ட மங்கள பொருட்களை வாங்கி தந்து வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் கடன் அனைத்துமே தீரும். அதற்குண்டான விளக்க பதிவு இருக்கு. அதனுடைய லிங்கை பார்த்து அதுக்கு ஏற்றாற் போல நீங்கள் செயல்படுங்க.
அடுத்ததாக எட்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த அற்புதமான நாளன்னைக்கு நம்ம குளிக்காமல் உணவை உட்கொள்வது அப்படிங்கிறத செய்யவே கூடாது. ஒரு சில முக்கியமான விசேஷ தினங்களை நம்ம கூடுமான வரைக்குமே நம்மளை மங்களகரமாக தயார்படுத்தி வழிபாடுகள் மேற்கொள்ளும் பொழுது அதற்குண்டான பலன் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை தவிர்த்து நம்ம குளிக்காமல் இருப்பது, குளிக்காமல் உணவை உட்கொள்வது, இல்லை குளிக்காமல் இறை தரிசனம் மேற்கொள்வது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. உடல் தூய்மை, உள்ள தூய்மை அப்படிங்கிறது ஒவ்வொரு வழிபாடுகள்லையுமே முக்கியமான ஒன்று. அதனால் நீங்கள் அனைத்து விஷயங்களையுமே சரிவர செய்து வழிபாடுகள் மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக விநாயகர் பெருமானுடைய அருளானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி கொடுத்திருந்த பதிவுகளில் ஒரு சிலர் ஒரு சில கேள்விகள் கேட்டிருந்தீங்க. அதாவது தங்கம் வாங்குவதற்கு இது சிறந்த நாளா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக நம்ம தங்கம், வெள்ளி இந்த மாதிரி பொருட்கள் வாங்கலாம்.
அதுவும் சனிக்கிழமை நாளன்னைக்கு வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் தாராளமாக தங்கம் சம்மந்தப்பட்ட பொருட்களை வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஆனால் இந்த திருமாங்கல்யம் வாங்குவது அப்படிங்கிறத மட்டும் நாளைய தினம் தவிர்த்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் நாளைய நாள் வரக்கூடிய குளிகை நேரம் பார்த்து நீங்கள் தங்கம் சம்மந்தப்பட்ட பொருள் இல்லை வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருள் வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஆனால் திருமணத்திற்கு தேவைப்படக்கூடிய திருமாங்கல்யம், மெட்டி இந்த மாதிரி பொருட்களை வாங்குவது அப்படிங்கிறத மட்டும் தவிர்த்துக்கோங்க. அடுத்ததாக 10வது முக்கியமான விஷயம், கண்டிப்பாக இந்த நாளன்னைக்கு நம்ம தங்கம் சம்மந்தப்பட்ட பொருட்கள் வாங்குவது, வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்கள் வாங்குவது அப்படிங்கிறத செய்வோம். ஆனால் வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய இரும்பு சார்ந்த பொருட்களை வாங்குவது அப்படிங்கிறத மட்டும் செய்யவே வேண்டாம். ஏன்னா இது சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறதால கண்டிப்பாக இரும்பு சார்ந்த பொருட்களுக்கு நாளைய தினம் முக்கியத்துவம் தருவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. அருவாள்மனை, கத்தி, பீரோ இல்லை ஏதாவது ஒரு சில இரும்பு சார்ந்த பொருட்கள், இரும்பு கடாய் இந்த மாதிரி எதுவுமே நீங்கள் கண்டிப்பாக நாளைய தினம் வாங்குவது அப்படிங்கிறத செய்ய வேண்டாம். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா அற்புதமான வரங்கள் அனைத்தையுமே வாரி தரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி நாளின் பொழுது ஒருவர் மேற்கொள்ளக்கூடிய பூஜைக்குண்டான முழு பலன்களையும் பெறணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக செய்யக்கூடாத ஒரு சில முக்கியமான தவறுகள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான விளக்கங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.